இந்த எலும்பு முறிச்சிட்டோம்னு வச்சுக்கோ.
ம்
அருவாள் எடுத்து
ம் எனக்கு சொல்லி தராளாம்.
பிடிக்கிறியா?
ஏதோ அவ ஸ்டைலாக இருக்கிறாளாம் பார்ப்போம் மக்களே. ம்
ம், இரு வர இரு வர. ம், இழு போடு.
ம்
இது பிடி.
ஏ அருவா ரொம்ப ஷார்ப்பாக இருக்கு ஹவுஸு.
ம், கை பார்த்து இது பிடி.
உண்மைக்கு சொல்லிடும். ம் பரவாயில்ல இழுக்கவா
ம், இழுக்காத.
ஹவுஸு? சரி சரி.
எனக்கு கறக்க தெரியும்ப்பா.
ம் ம்
கோழி பண்ணையே இருக்கு எங்கள் வீட்டில். வாரத்துக்கு நாலஞ்சு கோழி போட்டு தக்கிறாள் நான்.
அதான் ஹவுஸ் எப்படி இருக்க போல. கோழி அப்புறம் காலி வாங்கிட்டு வந்திருக்கேடி. என்ன பண்ற
My style cutting. அதே மாதிரி எங்கிட்ட இந்த இதை இதை விடணும்.
ஹவுஸ்? நீ ஃபஸ்ட்டு அறுத்துட்டு ரெண்டா போல அப்படியே.
இந்த அவ்வளோ அவ்வளோ வந்துச்சு. ரெண்டு பக்கமும் இப்படி வகுந்துட்டோம்னா இது பிரிஞ்சிடும்.
ம் நீ க இரு இறப்பை இருக்கும், அதை எடுக்கணும்.
பிரிஞ்சதோட சேர்த்து
என்ன ரெண்டாவது ஈரலில் பித்தம் இருக்கும், அதையும் எடுக்கணும்.
ம்
பார்ட்ஸ் நல்லா ஆப்ரேட் பண்ணுறியா ஹவுஸு?
அதெல்லாம் அப்ளை பண்ணிடு. ரத்தம் தேய்ச்சிச்சா மேலே
இல்லை இல்லை அதெல்லாம் தெரியல.
மூஞ்சில?
என்னடி பண்ணுற? சேர்த்து இல்லை அதை அப்படியே.
இப்படி டன்னா
சரி சரி.
ஆசையாக இருந்துச்சா போட்டு தள்ளிட்டு போய்கிட்டே இருக்கணும். என்ன ஒரு கோழி இல்லை, இல்லைன்னா நிற்க விடுவேனா நான்?
ஆமாம் அதான் இங்கே கொண்டாந்து ரெண்டு கோழி விட்டாங்க. அதான் எங்கே விட்ட? ரெண்டு நாளைக்கு முன்னாடி இந்த சாவங்கிட்டு போயிட்டு தெரிஞ்சிச்சு. கண்ணில் பட்டு
ம்
காலி பண்ணிட்டியடி.
எஸ். இதை இப்போ கொஞ்ச நேரத்துக்கு வச்சுருக்கேன். அதை அப்புறமா ஆப்ரேட் பண்ணலாம்.
பிச்சம் நல்லா பெரிய பித்தமாக இருக்குப்பா.
ம், இங்கே காட்டு.
இந்த
நாம சரி.
செம்ம பெருசு.
அது என்னன்னு தெரியுமா?
இறை இது வந்து கல்லீரல். கல்லீரல் தானே?
தாமரங்காயின்னு சொல்லுவாங்க. கல்.
ம், தாமரங்காய் நொறுக்கு நொறுக்குன்னு இருக்குமே.
அதில் தான் வந்து இந்த கல் எல்லாமே ஸ்டோரேஜ் ஆகிருக்கும். அது திங்கிற உணவுலேருந்து ஃபில்ட்ரு பண்ணி கல் இல்லை மண் இன்னும் இருந்துச்சுன்னா இதில் தான் அதில் போய் ஸ்டோரேஜ் ஆகிருக்கும்.
ம் இது மாரிக்கா பொங்கலுக்கு எங்கள் தாயமங்கலம் மாரிக்கா கோயிலுக்கு வந்து பொங்கல் வைப்போம். ஒரு கோழியும் ஒரு சேவலாக இருப்போம்.
சரி.
அப்போ வந்து இந்த ஈரல், இந்த இது, இந்த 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 குடல் எல்லாத்தையும் நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணிட்டு சூட்டான் போடுறது.
ம் ம் சுட்டானா சுட் பட்டு போதும் போதும்.
ம்
என்ன பார்க்குற?
பயம் பயம் ஓ.
பதினாறு ரூபா மணி வச்சுட்டு இது பண்ணிக்கிறியா?
ஆமாம், அதெல்லாம் அருவமனைக்கிட்ட வச்சுக்கணும்.
சரிப்பா, வெட்டுங்க.
ம் அவ்வளோதே அவ்வளோதே சக்கு.
வெட்டி வச்சுட்டா போட்ட போன ஒரு மணி இப்போ என்ன ஆகுது?
ம்
மணி பன்னெண்டரை ஆகுது. ஒன்றும் பிரச்சனை இல்லை, சாப்பிட்றலாம். ஒன்றரைங்களா?
ம் சாப்பிடலாம்.
சரி.
ஓகே.